ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்மகிட்ட இருக்க கருணையெல்லாம் நம்ம கொடுக்க போகிறோம். மொத்தமாகவே லாட்டாக தான் சேல் பண்ண போகிறோம். நம்ம கூண்டை காலி பண்ணுறதுனால எல்லாத்தையுமே கொடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்க நல்ல ஒரு பேர் ஆல்மண்டு, அப்புறம் ஜாக்கு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆயிரம் ரூபாய்க்குலாம் கொடுத்துடலாம். டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி தான் மேக்ஸிமம் ஒரு மூணு பேர் நாலு பேர் எடுத்தால் டிரான்ஸ்போர்ட் பண்ணி தர முடியும். சிங்கிள் பேர்னால் கண்டிப்பாக பண்ண முடியாது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கீரியில் வந்து மேலு, ச சப்ஜா வந்து ஃபீமேலு. சப்ஜா வந்து எல்லோ ஐ, இது வந்து வெள்ளிக்கண்ணு தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடி நல்லாயிருக்கும். ரெண்டுமே பொட்டு போல் பறக்கும். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பந்தயத்து ஓட்டுறவங்களுக்கு நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துக்கு மேலே பறக்கக்கூடியது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்குலாம் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இதோட ரெக்கை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நேரம் பறக்கும் அந்த மாதிரிலாம். மேக்ஸிமம் இது வந்து இந்த லைன்லேயே இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த புறாவை பார்த்தாலே. இது நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்துக்கு மேலே பறந்தது. சப்ஜா பார்த்தீங்கன்னா இதுவும் மூணு மணி நேரம் இது வரைக்கும் ஓட்டியிருக்கும். அதுக்கு மேலே ஓட்டுறவங்களும் ஓட்டிக்கலாம். பந்தயத்துக்கு ஓட்டுறவங்களும் மேக்ஸிமம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடி பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ரெண்டுமே நல்லா பொட்டு போல் பறக்கக்கூடியது. ரெண்டுமே நல்லா அடி இருக்கும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சப்ஜா வந்து மேலு, அந்த red white and red red வந்து ஃபீமேலு. ரெண்டும் பார்த்தீங்கன்னா பொட்டு போல் பறக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா பந்தயத்து ஓட்டிக்கலாம். நம்மளோட சப்ஜா இருக்கிறது மேக்ஸிமம் எல்லாமே நம்ம மூணு மணி நேரத்துக்கு மேலே ஓட்டினது தான். எல்லாமே நம்மகிட்ட உள்ள ட்ரைனிங் உள்ளது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்பீங்க ஒயிட்டில் கருணை இருக்கான்ட்டு. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா கீரியில் அடகு. இது வந்து மேலு, அப்புறம் நம்ம சப்ஜா வந்து ஃபீமேலு. சப்ஜாக்கு வந்து எல்லோ ஐ தான், இது வந்து வெள்ளிக்கண்ணு. ஆனால் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடி நல்லாயிருக்கும். ஹைட்லாம் ஏறாது, அடி மட்டும் தான் இருக்கும். ரெண்டுமே ஒரு நல்ல ப்ரீடிங் பேர். எக்கில் தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருந்ததுன்னா எக்கோட சேர்த்து வாங்கிடலாம். அப்படியே டிரான்ஸ்போர்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம முட்டை வைக்க முடியாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். நம்மளோட அந்த ஒயிட் மட்டுமே பார்த்தீங்கன்னா நான் பாண்டிச்சேரிலேருந்து வாங்கும்போது மூவாயிரூவாய்க்கு வாங்கினேன். இப்போ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் வெறும் ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு கொடுக்கேன் ரெண்டு சேர்ந்துமே. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட உள்ள அல்மண்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா முட்டையில் தான் இருக்குது. அல்மண்டு கலர் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பிடிக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் கொடுக்கூடாதுன்னு வச்சுட்டு இருந்தேன். லேப்டாப் காலி பண்ணுறதுனால தான் நம்ம கொடுக்கும். அந்த அல்மண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். எல்லாமே பார்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளப்பில் பறந்த புறா. இது நம்ம பந்தயத்தை ஓட்டினது. இதோட ஃபீமேலு. இது பார்த்தீங்கன்னா மேலு, இது பார்த்தீங்கன்னா ஃபீமேலு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நான் நான் ஒரு கூட்டுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். இதோட பட்டாவெலாம் நீங்கள் எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா ஒரு இதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட உள்ள பட்டா ரெண்டுமே. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்ணூறுவாய்க்கெலாம் கொடுத்துடலாம். பட்டானா பட்டா கிடையாது, ரெண்டுமே அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு கழுத்தில் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வயிறு அடிச்சது, நல்லா ஹைட் ஏறும். நல்லா இதுக்கு ரெக்கை வெட்டி தான் போட்டிருக்கேன். ஒரு டைம் ஹைட்டு ஏற போய் வயிறு அடிச்சனால இப்படி ஆயிடுச்சு. நான் இதுக்கு தையல் போட்டு தான் வச்சுருக்கேன். யாருனாலும் வாங்கிக்கலாம், எண்ணூறுவாய்க்கெலாம் கொடுத்துருவேன். ஆனால் நீங்கள் ஏற்றி விட்டீங்கன்னா கண்டிப்பாக ஹைட் ஏறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேஜில் அவ்வளோதான், எல்லாமே காலி பண்ணுறோம். இந்த வீடியோவில் அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டாட்டா.